இன்றைய பொழுது நல்ல பொழுதா? நல்ல காரியங்களை பொழுதோடு செய்ய வேண்டும் என்று கூறியுள்ளார்கள் நமது முன்னோர்கள். அதிகாலையில் கண் விழித்ததும் மனமுருக, இறைவா, இன்றைய பொழுது அனைவருக்கும் நல்ல பொழுதாக விடிய வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தோடுதான் நம்மில் பலர் ஒவ்வொரு தினத்தையும் துவங்குகிறோம். அதிகாலை நேரம் புனிதமானது, குளிர்ச்சியானது, இதமானது. சூரியன் உதிப்பது, மலர்கள் மலர்வது, பட்சிகள் பாடுவது, சேவல் கூவி அனைவரையும் எழுப்புவது அனைத்துமே அதிகாலை இனிய பொழுதில்தான். மாணவர்கள் பள்ளிக்கு சென்று படிப்பது, பெரியவர்கள் வேலைக்கு செல்வது, தாய்மார்கள் வீட்டு அலுவலகங்களை கவனிப்பது அனைத்துமே பெரும்பாலும் காலை பொழுதில்தான். உலகமே சுறுசுறுப்பாக இயங்குவது காலை பொழுதில்தான். அதிகாலையில் கண் விழித்ததும் நாம் உருவாக்கும் எண்ணங்களின் அடிப்படையில்தான் அன்றைய தினம் முழுவதும் நாம் இயங்குகிறோம். எண்ணங்கள் தூயதாகவும் திடகாத்திரமானதாகவும் உயர்ந்ததாகவும் இருந்தால் நாள் முழுவதும் நாம் சந்தோஷமாகவும் மன நிறைவுடனும் இருக்க முடிகிறது. எண்ணங்கள் வீணானவையாகவும் பலவீனமானவையாகவும் இருந்துவிட்டால் நாள் முழுவதும் நாம் கவலையாகவும் திருப்தி இல்லாமலும் தான் தோற்றமளிப்போம். எண்ணங்களை சீர்படுத்துவதற்கு நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். ஒவ்வொரு தினமும் அதிகாலையிலேயே நம் மனநிலையை நாம் சோதித்து பார்க்க வேண்டும். மனதில் ஏதேனும் பலவீனமான எண்ணங்கள் இருப்பின் அவற்றை திடகாத்திரமானவையாக மாற்றிவிட வேண்டும். நமக்கு கோபத்தை ஏற்படுத்தும் ஏதேனும் ஒரு எண்ணம் எழுந்தால் அதை அமைதியான எண்ணமாக மாற்றிவிட வேண்டும். உதாரணத்திற்கு, நான் கோபப்படக்கூடாது கோபப்படக்கூடாது என்று எண்ணுவதற்கு பதிலாக என்ன நடந்தாலும் நான் அமைதியாக இருப்பேன் என்ற எண்ணம் வேண்டும். சிந்தனை துளி. எண்ணங்கள்தான் ஒருவரின் சொல்லாகவும் செயலாகவும் பின் நடத்தையாகவும் மாறுகின்றன. நம் நடத்தையை வைத்துதான் இந்த உலகம் நம்மை எடை போடுகிறது.